எதிர்கால வாழ்க்கை, விவாகரத்து மற்றும் இரண்டாம் திருமணம் உண்டா? ஒரு பெண் குழந்தை. இந்த கேள்விக்கு பதில் அந்த பெண் குழந்தையோட இதில் தான் இருக்கு. உங்க ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் இல்லை. பெண் குழந்தையுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீடு சனி சூரியன் சேர்க்கை. சனி சூரியனை சூரியனை பார்த்துட்டார், கண்டிப்பாக டிவோர்ஸ் ஏற்படும். அப்படி இல்லை, பெண் குழந்தை அப்பாவோட தான் இருக்கணுன்ற அமைப்பு, ஒன்பதாம் வீடு பாதிக்கப்படாமல் சூரியன் பாதிக்கப்படாமல் ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தான் வாழ்வீங்க. பன்னெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டு நாற்பத்தி மூணு ஏஎம் பாண்டிச்சேரி. குழந்தைக்கு தகப்பனை பிரியக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதா என்பதை கணிச்சு தான் நீங்கள் டிவோர்ஸையே சொல்லணும். இல்லைன்னா நீங்கள் சொல்லவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, கடவுளை தவிர எத்தகைய ஜோசியராக இருந்தாலும் சரிதான். நம்ம மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கேன், கணக்குத்தான். அப்பாவை பிரியணும், டைவர்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் அந்த அந்த லேடி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. உங்களுக்கு பிறந்த இன்னொரு குழந்தை இன்னொருவரை அப்பாவென்று கூப்பிட போகுது, காலத்தின் கட்டாய அமைப்புகளை. சரி, இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஏழில் சனி. இந்த ஏழில் சனி இப்போ தான் முப்பது வயசு, இப்போ முப்பது முப்பது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. இது இந்த மாதிரியான அமைப்பு. ராசிக்கு ஏழில் செவ்வாய் பார்வை, லக்னத்துக்கு ஏழில். இந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கெல்லாம் க லேட்டாக கல்யாணம் பண்ணியிருக்கணும். சரி, வணக்கம் guruji, ரெண்டு வருடமாக பிரிந்து வாழுகிறோம். சரி, சந்திரதசை ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் நல்லா இல்லை. சந்திரதசையில் செவ்வாய் பக்தி போட்டு பின்னி எடுத்துருச்சு. சந்திரதசையில் ராகு பக்தி அதை விட எட்டு எட்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் ராகு முடிஞ்சு சந்திரதசையில் குரு பக்தி ஆரம்பிச்சிருக்கு. சந்திரன் கடுமையான பாவத்தில் இருக்கிறார். பதினோராம் அதிபதியாக இருந்தாலும் அவர் செவ்வாய் ஆறாம் அதிபதி தான். பதினோராம் வீட்டில் இருந்தாலும் சந்திரன்ல சந்திரன், சந்திரன்ல சந்திரன், சந்திரன்ல செவ்வாய், சந்திரன்ல ராகு எட்டாம் இடத்துல. இப்போ குரு நடக்குது. குரு அஸ்தமனமா நாலு டிகிரியில் குரு சூரியன் இரு நல்ல வேலையை அஸ்தமனம் ஆகலை. குரு சுக்கிரன் கேது, குரு நாலு டிகிரி கேது. சரி, இந்த இடத்துல முப்பது வயதிற்கு முன்னாடி முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு வயசுக்கு பிறகு தான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கணும். இந்த இடத்துல ஒன்றும் சாதகமான பதில் சொல்கிற அமைப்பில் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு பிரிவினை தாங்க இந்த இடத்துல இருக்குது. இந்த பிரிவினையை நீங்கள் பெண் குழந்தையோட ஜாதகத்தில் கன்ஃபார்ம் பண்ண முடியும். நான் சொல்கிற விதியை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே jothidam மிதுன லக்கணமாக இருக்கின்றதுனால உங்களுக்கே jothidam ஓரளவிற்கு வரும். பெண் குழந்தையோட ஜாதகத்தில் சூரியனை சனி பார்த்து, ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்து, ஒன்பதாம் அதிபதியை சனி பார்த்து, ஒன்பதாம் இடம் கெட்டுப்போய் இருந்து simmam உம் கெட்டுப்போய் இருக்கின்ற சூழல் பல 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 பலன்னு தெரியும். ராகு திசை இது மாதிரி simmam த்தில் ராகு இருந்து அப்படி இப்படின்னு ராகு திசையெல்லாம் நடக்கும்போது தகப்பனை பிரியக்கூடிய அமைப்பு உண்டு. ரெண்டு வருஷமா ஏற்கனவே பிரிஞ்சிருக்கிறீங்க. சந்திர திசையிலிருந்தே உங்களுக்கு செவ்வாயுடைய கோர்ட் அமைப்புகள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அமைப்புகள். இப்போ ஜென்ம சனி வரப்போகுது. ஜென்ம சனியில் போய் எங்கேயாவது அசிங்கப்பட்டு கோர்ட்டு கிட்ட போய் நிற்கணும். அடுத்து வர செவ்வாய் திசை கூட ஒரு மூன்றரை வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு பெரிய அளவில் யோகத்தை செய்யும், பதினோராம் அதிபதியாக இருந்தாலும். ஆகவே இந்த இடத்துல விவாகரத்து என்பது உங்களுடைய ஜாதகத்தில் தெரிய வருகிறது. இதை மனைவியுடைய jaathakam இல்லை என்றாலும் கூட பெண் குழந்தையுடைய ஜாதகத்தில் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் சேர்ந்து வாழ்கிற மாதிரியான அமைப்பு கண்டிப்பாக இல்லை.